பூமியின் தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் நிலாவின் அன்பு வணக்கம். நான் உங்கள் நிலா பேசுகின்றேன். என்னை பற்றிய சில தகவல்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நிலவாகிய நான் பூமியின் ஓர் இயற்கை துணைக்கோளாக உள்ளேன். நான் ஏறத்தாழ நான்கு புள்ளி ஐந்து பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னதாக பிறந்தேன். பூமியின் மீது செவ்வாய் கிரகம் போன்ற ஒரு கோள் மோதி ஏற்பட்ட துகளிலிருந்து நான் உருவானதாக ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். நான் பூமியின் அளவில் மூன்றில் ஒரு பங்குதான் உள்ளேன். நான் சூரிய குடும்பத்தில் உள்ள ஐந்தாவது மிக பெரிய துணைக்கோளும் இரண்டாவது அடர்த்தி மிகு துணைக்கோள் ஆவேன். பூமியிலிருந்து நான் மூன்று லட்சத்து எண்பத்து நான்காயிரத்து நானூற்று மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ளேன். என்னை நானே சுற்றவும் பூமியை வலம் வரவும் ஒரே நேரத்தை, அதாவது இருபத்தி ஏழு புள்ளி மூன்று நாட்கள் எடுத்துக்கொள்வதால் என் ஒரு பக்கத்தை மட்டுமே பூமியிலிருந்து நீங்கள் பார்க்க இயலும். என் ஈர்ப்பு விசை பூமியின் ஈர்ப்பு விசையில் ஆறில் ஒரு பங்கு இருப்பதால் பூமியில் நூற்றி இருபது கிலோ உள்ள மனிதன் என் பரப்பில் இருபது கிலோதான் இருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் ஜூலையில் Neil Armstrong, Edwin Aldrin, Collins மூவரும் அப்போலோ பதினொன்று மூலம் நிலவுக்கு வந்தனர். பூமியை தவிர மனிதர்கள் கால் பதித்த ஒரே வான்பொருள் நிலவாகிய நான் தான் என்பதில் பெருமை கொள்கிறேன். என் நிலாப்பரப்பில் இறங்கிய முதல் மனிதர் நீல் ஆம்ஸ்ட்ராங். நிலாப்பரப்பில் முதலில் இறங்கி ஆய்வு செய்யப்பட்ட இடம் அமைதிக்கடல் என்று அழைக்கப்படுகிறது. என் நிலாப்பரப்பில் உள்ள நீரை முதன் முதலாக கண்டறிந்தது இந்தியாவின் இஸ்ரோ அனுப்பிய சந்திராயன் ஒன்று என்ற செயற்கைக்கோளிலிருந்த எம் த்ரீ என்ற கருவியாகும். என் மீது படும் சூரிய ஒளியை நான் எதிரொலிப்பதால் நில ஒளி ஏற்படுகிறது. என் மீது படும் சூரிய ஒளியில் ஏழு புள்ளி மூன்று சதவீதத்தை மட்டுமே நான் எதிரொலிக்கின்றேன். எனக்கு வளிமண்டலம் இல்லை. அதனால் நீங்கள் பேசினால் என் பரப்பில் அடுத்துள்ளவர்களுக்கு கேட்காது. என் நிலாப்பரப்பில் டைட்டானியம் கனிமம் அதிக அளவில் காணப்படுகின்றது.
என் நிலவொளி பூமியை வந்தடைய ஒன்று புள்ளி மூன்று நொடிகள் ஆகின்றது. நான் அம்புலி, அமதி, ஆம்பல், இரவோன், உடுக்கோன், சந்திரன், திங்கள், நிலா, பனிச்சுடர், மதி, வெண்ணிலவு, வெண்மதி, வராளி, ஆலோன் என்று பல பெயர்களால் அழைக்கப்படுகின்றேன். நம் பூமியின் புவியியல் வரலாற்றை ஆராய நான் உங்களுக்கு உதவுகின்றேன். என் சுற்றுப்பாதையின் திசை பூமியின் சுற்றுப்பாதையின் திசையிலேயே அமைந்துள்ளது. என்னுடைய அதாவது சந்திரனில் நீர் ஆதாரம் சிறுகோள்களே. விண்வெளி வீரர்கள் முதன்முறையாக நிலவாகிய என்னில் பயணிக்க லூனார் ரோலிங் வாகனத்தை பயன்படுத்தினர். இதுவரை பன்னிரண்டு பேர் என் மேற்பரப்பில் நடந்திருக்கிறார்கள். சந்திரயான் மூன்று நிலவில் தரையிறங்கிய தளத்தின் பெயர் சிவ் சக்தி புள்ளி ஆகும். என் ஈர்ப்பு விசை பூமியின் மீது ஓதங்களை, கடல் அலைகளை ஏற்படுத்துகிறது. என் மேற்பரப்பில் உள்ள பள்ளங்கள் விண்கற்கள் என் மீது மோதியதால் ஏற்பட்டவை ஆகும். மனிதன் எடுத்து வைத்த சிறிய காலடி இது மனித குலத்தின் பெரும் பாய்ச்சலாகும். இன்று வரை நம் இந்தியா என்னில் ஆராய்ச்சி செய்து கொண்டே வருகின்றது. நிறைய விண்கலங்களை எனக்கு அனுப்பிக் கொண்டே இருக்கின்றது. விண்கலத்தில் ஏறி என்னிடம் வாருங்கள். நேரில் சந்திப்போம். நன்றி.